வணக்கம். இந்தியாவை தொடர்ந்து ஐரோப்பிய யூனியனுக்கும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என அதிபர் trump எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது டிஜிட்டல் பிரிவின் அரசியல் செய்தியாளர் அபினவிடம் கேட்கலாம். அதற்கு முன்பாக Tamil Janam டிஜிட்டல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அபினவ், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க அபினவ்.
அ வணக்கம் வெங்கட். அதாவது நான் அதிபரானா உடனே உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்திடுவேன் அப்படின்னு சவால் விட்டாரு donald trump. ஆனா அவர் அதிபர் ஆனதுக்கு பிறகும் இந்த உக்ரைன் ரஷ்யா போர் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாம தலைகீழா நின்று தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்காரு trump. முதல்ல வந்து அ, புட்டின் கிட்ட பேசி பார்த்தாரு, நடக்கல. அப்புறம் ஜெலன்ஸ்கியை மிரட்டி பார்த்தாரு, நடக்கல. அப்புறம் இந்தியாவுக்கு வந்து டாரிஃப் விதிச்சாரு, அப்பயும் ஒன்றும் நடக்கல. அதனால இப்போ trump தன்னுடைய அட்டென்ஷனை யூரோப்பியன் யூனியன் பக்கம் திருப்பியிருக்காரு. அதாவது அஹ், இந்த உக்ரைன் ரஷ்யா வாரை வந்து எப்படி அணுகிறது, இது எப்படி அஹ், அமைதியை ஏற்படுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு விவாதிப்பதற்காக கோயலேஷன் ஆஃப் வில்லிங் அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்பியன் யூனியனே சேர்ந்த முப்பத்தி ஓரு நாடுகள் இதுல வந்து மெம்பரா இருக்கு. அதாவது இந்த உக்ரைன் ரஷ்யா போர் இதை வந்து முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்தணும் அப்படின்ற முன்னெடுப்பை மேற்கொள்வதற்காக கோயலேஷன் ஆஃப் வில்லிங் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த குரூப்ல வந்து யூரோப்பியன் யூனியன் பிளஸ் கனடா மாதிரியான நாடுகள் எல்லாம் சேர்த்து மொத்தம் முப்பத்தி ஒரு நாடுகள் இதுல உறுப்பினராக இருக்கு. ஸோ இந்த கோயலேஷன் ஆஃப் will willing நாடுகளோட அஹ், அதிபர் trump வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார். அந்த பேச்சுவார்த்தையில யூரோப்பியன் லீடர்ஸ் கிட்ட trump சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. நீங்க வாங்குறதுனாலையும் ரஷ்யா வந்து உக்ரைனை தாக்குறது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஆண்டுல மட்டும் அஹ், ரஷ்யா கிட்ட இருந்து யூரோப்பியன் யூனியன் வாங்கின எண்ணெயோட மதிப்பு அப்படின்றது ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன் யூரோஸை வந்து எட்டியிருக்கு. இவ்வளவு பணம் ரஷ்யாவுக்கு போச்சு அப்படின்னு சொன்னா அது ரஷ்யாவுக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குட்டை தூக்கி போட்டிருக்காரு. ஆஹ் அது மட்டும் இல்ல, இந்த கூட்டத்துல உக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கியும் கலந்துகிட்டு இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா trump சொல்றது சரிதான், யார் யாரெல்லாம் ரஷ்யாவோட இந்த வர்த்தக உறவை வச்சிருக்காங்களோ அவங்க மேலெல்லாம் மேலும் டாரிஃபை வந்து போடணும் அப்படின்னு ஜெலன்ஸ்கியும் பேசியிருக்காரு. இதனால யூரோப்பியன் யூனியன், ஜெலன்ஸ்கி மற்றும் அதிபர் trump இவங்க ரெண்டு பேரும் மேலேயுமே கடும் அதிருப்தியில இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கு வேலிட் ரீசனும் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உக்ரைன் ரஷ்யா வார் தொடங்குறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு சதவீதம் எரிபொருளை ரஷ்யா கிட்ட இருந்தா யூரோப்பியன் யூனியன் வாங்கிட்டு இருந்தது. ரஷ்யா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா geographically Eastern Europe and Western Europe கண்ட்ரிஸ்க்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நாடு. இதனால அவர்கள் கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குவதற்கு தேவையான அனைத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே போடப்பட்டுருச்சு. ஸோ அதனால அவங்க ரஷ்யன் ஆயில டிஸ்கவுண்டட் ப்ரைஸ்ல சீப்பாக வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா உக்ரைன் போர் நடந்த நடக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நாற்பத்தி ஐந்து சதவீதம் வாங்கிட்டு இருந்த எண்ணெயை படிப்படியாக குறைச்சு இப்போ வெறும் பதினெட்டு சதவீத எண்ணெய் மட்டும்தான் ரஷ்யா கிட்ட இருந்து யூரோப்பியன் யூனியன் வாங்கிட்டு இருக்கு. அதையும் நிறுத்தணும் அப்படின்னு trump சொல்றாரு. இப்போ அதை நிறுத்தணும் அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவா வேற ஒரு சோர்ஸை வந்து பார்க்கணும். ஆனால் ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யார் இருக்கா? ஒன்று யூஎஸ் இருக்கு, அப்புறம் மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ் இருக்கு. இந்த ரெண்டு நாடுகளுமே யூரோப்புக்கு எண்ணெய் சப்ளை பண்ற அந்த சப்ளை செயின் அப்படின்றது இல்லாமல் இருக்கு. இதனால கூடுதல் விலை கொடுத்து இவர்கள்கிட்ட ஏற்கனவே எண்ணெயை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. மேலும் வந்து நாங்கள் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து இந்த எண்ணெயை குறைச்சிக்கிட்டு உங்ககிட்ட வாங்கணும்னா இன்னும் அதிகமாக காசு வந்து செலவாகும் அப்படின்றதான் யூரோப்பியன் யூனியனோட குற்றச்சாட்டாக இருக்கு. அடுத்தது இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஜெலன்ஸ்கி வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க இன்னும் வந்து டேரிஃப் வந்து அதிகமாக போடணும் அப்படின்னு. இதுவும் யூரோப்பியன் யூனியனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து அதிக அளவு டைரக்டா எண்ணெய் வாங்க முடியாதுன்றதுனால யூரோப்பியன் யூனியன் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ரூட் எடுக்குது. அது என்ன ரூட் அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தி india எண்ணெய் வாங்குது இல்லையா, அதை சுத்திகரிச்சு திரும்ப அதை யூரோப்பியன் யூனியனுக்கு india விற்குது. அந்த எண்ணெயை குறைஞ்ச விலைக்கு யூரோப்பியன் யூனியன் வாங்கிட்டு இருக்கு. இப்போ india மேல திரும்பவும் trump வந்து டாரிஃப் போட்டாரு அப்படின்னு சொன்னா, இங்க india கிட்ட இருந்து வாங்கக்கூடிய எண்ணெய் அதனுடைய விலையும் ஏறும். இதனால திரும்பவும் யூரோப்பியன் யூனியன்ல விலைவாசி கூடும், மக்கள் கடுமையா பாதிக்கப்படுவார்கள். இந்த மாதிரியான கன்சர்ன்ஸ் தான் இந்த கோயலேஷன் ஆஃப் வில்லிங்க்கு எழுந்துள்ளது. இதனால ஜெலன்ஸ்கி மீதும் அதிபர் trump மீதும் அதிருப்தி அப்படின்ற ஒரு விஷயமும் உருவாகியுள்ளது. வெங்கட்,
நிச்சயமா இது குறித்த உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி அபினவ். நேயர்களே, இது போன்ற முக்கிய செய்திகளை காண Tamil Janam டிஜிட்டல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.